என் தம்பி பேரு Vijayakumar. Special child, mild Down symptoms. ஆனா அவனுக்கு தளபதி அண்ணா தான் உயிரே. ஒரு படம் விட இல்லாம எல்லா படம் ஏறி சொல்லுவான். ஆஹ் ஒன்றரை மணி நேரம் தளபதி அண்ணா பாட்டுக்கு விடாம முப்பது முப்பது பாட்டுக்கு விடாம டான்ஸ் ஆடி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இது வரைக்கும் அண்ணன் அவன் கிட்ட போய் பார்த்ததில்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்காரு. அவனை எப்படியாவது அவர்கிட்ட கூட்டு போயிடணும், அதுதான் அவனுடைய ஆசை, என்னோட கனவும் அவர் அதுதான். பாண்டிச்சேரிக்கு வந்ததுக்காக நான் அவர் ஆஹ் இந்த இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்திருக்காரு. எந்த வித அசம்பாவிதமும் நடக்காம இருக்கணுன்றதுக்காக நான் மொட்டை அடிச்சிருக்கேன். அந்த முடிய அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட் கேன்சர் பேஷண்ட்டுக்கு தானமா டொனேட் பண்ணிருக்கேன். தளபதி அண்ணன்னா உயிர். அவர் இருந்தா போதும், சாப்பாடு தண்ணி எதுவுமே தேவையில்ல. காலையில ஏஞ்சல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எத்தனை தடவை அவன் பே- அவர் பேரை சொல்லுவானே எனக்கு தெரியாது. இந்த மாதிரி பிள்ளைக்கு அவர் எவ்வளோ இன்ஸ்பிரேஷனா இருக்காருன்றத என் தம்பியை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அவரை பிடிக்காத ஆளே கிடையாது. ஆனா அவனுடைய மொழியில இருக்கிற அவர் தளபதி அண்ணா தளபதி அண்ணா அது மட்டும்தான் அவன் மைண்ட்ல எப்பவுமே இருக்கும். அவர் எப்ப பார்க்க போறோம், சென்னை போலாமா, இங்க ப- வீட்டுல இருப்பாரா, ஆபீஸ்ல இருப்பாரா, பாப்பாரா, அவனை பா- அவரை பார்த்தா என்னடா பண்ணுவேன், என்ன பண்ணுவ? ஆமா, அப்புறம் எப்படி? ம்? வாழ்க தமிழக வெற்றி கழகம், ஓங்குக தளபதி அண்ணாவின் புகழ்.
சீ.